இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பியாச்சு. ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்கல, அதனால் பஸ்ஸில் டிக்கெட் போட்டிருந்தோம். இந்த சிங்கிள் பர்த்து வந்து எனக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டபுள் பர்த்து வந்து என் பசங்க ரெண்டு பேரும் என் ஹஸ்பண்டு மூணு பேரும் வந்து அதில் படுத்துப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை போயிருக்கேன் பஸ்ஸில், இது ரெண்டாவது தடவை. இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னாக்கி உள்ளன் கிளாத்தும் கொடுத்துட்றாங்க, குளிராக இருந்துச்சுனாக்கி மூடுறதுக்கு. அப்புறம் டிவி இருக்குது, ஆனால் ஓடாது. அதுக்கப்புறம் சுவிட்செல்லாம் இருக்குது, சார்ஜ் வேணால் போட்டுக்கலாம். ஆனால் என்னென்னா தூங்கும்போது நல்லா அழகாக த கம்ஃபர்டபுளாக தூங்கலாம். படுத்தோன்னாக்கி அப்படியே தாளாட்டின மாதிரி சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இந்த மாதிரி பஸ்ஸில் போகிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் ரேட்டு தான் அதிகம். அப்புறம் ஆளுக்கு ஒவ்வொரு பில்லோவும் கொடுத்துருந்தாங்க. சென்னையிலேருந்து ஊருக்கு கிளம்பும்போது எப்பண்டா ஊருக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாகவே இருக்கும். ஆனால் ஊர்லேருந்து சென்னைக்கு கிளம்பும்போது சுத்தமாக விருப்பமே இருக்காது. அது எங்களுக்கு மட்டும்தான் இப்படி இருக்குமா, இல்லை உங்களுக்கும் அப்படி இருக்குமான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Please like, share and subscribe. Thank you.